சாமி வந்தால் அடுத்தவங்க வீட்டில் சாப்பிட்லாமா? சாமியாடியாக இருக்கும், என் மேலே சாமி வருது, நான் போய் வேறு யாராவது அடுத்தவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, உறவினர்கள் அவங்க வீட்டில் சாப்பிட்லாமா அப்படிங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சாப்பிட்லாங்க, எங்கே வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் அந்த இடம் சுத்தமாக இருக்கணும். அது எப்படிங்க நமக்கு தெரியும்? அந்த எல்லை சுத்தமாக இருக்குங்கிறது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் மேலே சாமி வருது அப்படின்னா சுத்தமாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் நீங்கள் உங்களால் கை நனைக்க முடியும். சுத்தம் இல்லை அப்படின்னா உங்கள் மேலே இருக்கிற தெய்வம் அதை வெளிப்படுத்துகிறோம், உங்களுக்கு நறுக்கப்படும், ஒரு மாதிரி ஐயப்படும், ஒரு மாதிரி அச்சப்படும். அந்த இடத்துல சாப்பிடக்கூடாது. இதுதான் அறிகுறி. இப்போ நான் இருக்கேன், நான் என் மேலே ஒரு சாமி வருது, நான் போய் ஒரு தெரியாதவங்க வீட்டில் போய் நான் சாப்பிட போகிறேன்னா அந்த இடம் சுத்தமாக தெய்வீகமாக சரியான நிலையில் இருந்துச்சுன்னா எனக்கு எந்த ஒரு அச்சம் இருக்காது, எந்த ஒரு நறுக்குப்படாது, நான் நல்லா அழகாக எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் நல்லா சாப்பிடுவேன். ஆனால் அந்த இடத்துல என் மேலே சாமி, என்னுடைய தெய்வம் அங்கே ஒரு சில விஷயங்களை இந்த இடம் சுத்தம் இல்லைன்னு எனக்கு காட்டி கொடுத்துரும். அந்த இடத்துல நான் சாப்பிட மாட்டேன். சரிங்க. இது இல்லாமல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 3 வீட்டு சாப்பாடு சாப்பிடக்கூடாது. இலவு வீடு, தீட்டு வீடு, இது போன்ற ஒரு சில. ஏன் அப்படின்னா அந்த இடம் வந்து 30 நாட்களுக்கு சுத்தமாக இருக்காது. காரணம் சுத்தம்தான். ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா சுத்தம். அந்த 30 நாட்களுக்கு என்னதான் செஞ்சாலும் அந்த சுத்தமாக இருக்காது. அந்த தொடர்ந்து அதனுடைய இது இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த 30 நாள் கழிச்சு தான் அந்த இடத்துல சாப்பிடணும். அதனால் இந்த 3 வீட்டுகளில் சாமியாடிகள், தெய்வம் சுமக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. அவங்களும் சாப்பிடாது. ஒரு சில பேர்லாம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சேராமல் போயிடும், உண்மையிலே சேராமல் போயிடுங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஏதாவது ஒரு மாதிரி தலைவலி வரும், ஏதாவது ஒரு வயிற்றுப்போக்கு, இல்லைன்னா உடல் சரியில்லாமல் ஆகிடும். இது மாதிரியான ஏதாவது ஒரு குறைகளை காட்டி கொடுத்துரும். தெய்வம்ங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெய்வ சக்தி இருக்கிற இடம் ரோஜா இதழ் போன்று மென்மையாக இருக்கும். அது அதனுடைய இனப்பெருக்கம் அதிகமாகணும். அசுத்தம் வந்துச்சு அப்படின்னா அந்த ரோஜா இதழ்களின் எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த தெய்வ சக்தியோட அந்த நாம் அதிகமாக உணர முடியாது, நம்மக்கிட்ட அதிகமாக நின்று பேசாது. இதுக்கு முழுமையாக முக்கியமான காரணமாக இருக்கிறது சுத்தம். சரிங்க, அடுத்தவங்க வீட்டில் சாப்பிடக்கூடாது, தண்ணீர் குடிக்கலாமா? இப்போ நான் போகிறேன், என்னுடைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா முதல்ல மனிதர்கள் தானே, மனிதர்களுக்குள்ளே இப்போ நான் போய் நம்ம வீட்டில் வந்து சாப்பிடாம கூட போயிட்டாங்கன்னு நம்ம சொந்த பந்தங்கள் கோவிச்சுக்கிடுவாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, தண்ணீர் குடிக்கலாமாங்கிற அந்த நேரத்தில் கூட உண்மையான தெய்வத்தை சுமக்கிறவங்களா இருந்தால் நறுக்கப்பட்டுச்சுன்னா குடிக்கக்கூடாது, மன கஷ்டம்தான்.
வேற வழி இல்லைங்க. நம்ம மேலே இருக்கிற சாமியை ஊக்கமாக அழகாக நாம் கையணைச்சு நாம் கொண்டு செலுத்தணும் அப்படின்னா இது போன்ற ஒரு சில விஷயங்களில் நமக்கு ஒரு சில கட்டுப்பாடுகளை விதிச்சே ஆகணும். சுத்தமாக இருந்தால் தாராளமாக தண்ணீர் குடிக்கலாம், சாப்பிடலாம், ஒன்றும் எந்த ஒரு குழப்பமும் தேவையே இல்லை. ஆனால் சுத்தம் இல்லை அப்படின்னா இதில் இன்னொரு விஷயம் இருக்குங்க. முதல்ல யாராக இருந்தாலும், அன்பர்கள் யாராக இருந்தாலும் நாம் புரிஞ்சுக்கிறணும். நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா நம்ம வீடு சுத்தமாக இருந்தால் தான் அவங்கள சாப்பிடவே சொல்லணும். அவங்களுக்கு ஏதாவது தேநீர் கொடுக்கணும், அவங்கள நீர் அருந்த சொல்லணும். நம்ம வீடு சுத்தமாக இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சுன்னா நம்ம அமைதியாக இருந்துக்கிறணும். அதுதான் அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமிக்கு நாம செய்கிற மரியாதை. அது மாதிரி எல்லாரும் இருக்கணும். ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரொம்ப நெருக்கமாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, உறவுகளுக்குள்ள இப்போ நமக்கு விரிசல் வந்துடக்கூடாது, சாமி என்னப்பா நம்ம சாப்பிட்றத சாப்பிடுவோம்னு சாப்பிட்ருவாங்க. அதனால் அவங்கள என்ன ரொம்ப ரொம்ப வேதனைப்படுத்தாது. ஆனால் அவங்கள விட்டு கொஞ்சம் ஒரு கோபமாகவோ கொஞ்சம் ஒதுங்கி நிற்கும், இல்லைன்னா ஏதாவது சட்டுன்னு ஒரு குறையை காட்டி விட்டுரும். உடல் நலம் கூட பாதிக்கிற மாதிரி ஆயிரும். ரொம்ப ரொம்ப துடியான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ஆண்களும் பெண்களும். அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு இளவு ஒரு கேதம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க போவாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க, விடிய விடிய அங்கேருந்து முழிச்சிருப்பாங்க. ஆனால் விடிய விடிய அந்த நாக்கில் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. பக்கத்தில் வெளியே கடையிலேருந்து தேநீர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அதை கூட சாப்பிட மாட்டாங்க. ஏன்? அவங்களுடைய மனசு அந்த நறுக்கு போடுறதுக்கு காரணம் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. கடைசியில் மறுநாள் காலையில் மதியானத்துக்கு அப்புறம் தான் ஏதாவது அந்த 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 பிரேதத்தை எடுத்ததுக்கு அப்புறம் தான் கூட அதை கூட எடுத்துக்குவாங்க வெளியிலேருந்து வர்றதை. அதனால நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் நிறைய கட்டுப்பாடு எங்கே தேவைன்னா குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு தான் கட்டுப்பாடு தேவை. அப்போ தாங்க 100க்கு 100% சாமி துடியா பேசும். ஏன் ஆதி காலத்தில் சொன்ன அந்த முன்னோர்களுடைய வாக்கு பழிச்சிச்சுன்னா அவங்க இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. அதுக்காண்டி இதெல்லாம் மூட நம்பிக்கைங்க. இந்த காலத்தில் போய் இதெல்லாம் நீங்கள் என்னங்க இதெல்லாம் செய்யலாமாங்க? மனுஷனுக்கு மனுஷன் அன்பு தானங்க செலுத்தணும். இதில் போயிட்டு ஒவ்வொரு மனுஷனோட கஷ்டப்படுற மாதிரி நம்ம நடந்துக்கலாமாங்க? அப்படி என்னங்க சாமி மனுஷனை காக்க தானங்கன்னு நீங்கள்லாம் நிறைய அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். ஆனால் இது போன்ற தெய்வ சக்தியை நாம் முழுமையாக உணரணும்னா இது போன்ற கட்டுப்பாடுகளை நாம் செயல்படுத்தித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏங்க ஆலயம்னாலே சுத்தங்க. அந்த ஆலயத்துக்குள்ள இருக்க தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு எப்படி இருக்கணும்? சுத்தமான இடம் எதுன்னு கேட்டால் ஆலயம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த ஆலயத்தில் யார் இருக்கா? சாமி தானே இருக்கு. அந்த சாமிக்கு தானே அந்த சுத்தம். அந்த சாமி என் தேகத்தில் வருது, என் உடம்புக்குள்ளே வருது. அப்போ இந்த உடம்பு அந்த ஆலயமாக இருக்கணுமா இல்லையா? இப்போ நான் சுத்தமாக இருக்கணுமா இல்லையா? அப்போ தானேங்க அந்த இடம், அந்த தெய்வம் என் மேலே வந்து தெய்வம் அந்த இடத்துல தங்குற இடமா இருப்பிடமா அது மாறும். இல்லைன்னா அது எப்படி மாறும்?
இல்லைன்னா அந்த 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 உடம்புல எப்படி அந்த சாமி இருக்கும்? இதுதான், இதை வந்து புரிஞ்சுக்கிறணும். இதில் வந்து நம்ம ரொம்ப அறிவாக இருக்கோம், அதனால் இதில் வந்து நம்மளுடைய ஒரு சில சிந்தனைகளை நாம் அப்படி செயல்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தெய்வ விஷயத்தில் எப்படின்னா ஒரு சில விஷயங்களுக்கு நாம் இணங்கித்தான் போகணும், ஒரு சில விஷயங்களை நாம் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். இதெல்லாம் வந்து இதை விட யோசிச்சவங்களாம் நிறையா பேர் இருப்பாங்க. ஆனால் அந்த அந்த தெய்வத்தோட நிலை எரிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் பரிபூர்ணமாக ஏற்றுக்கிட்டு அதை வழியை வாழ்க்கையில் கொண்டு அதை எடுத்துக்கிட்டு போகிறவங்களாம் எண்ணற்ற பேர் இருக்காங்க. அதெல்லாம் நிறைய சாமியாடிகளுக்கு தெரியும். அதாவதுங்க, ஒருத்தர் வர்றாரு, ஒரு அம்மா வீட்டுக்கு வர்றாரு. அந்த அம்மா வந்து அந்த நேரத்தில் அவங்க கொஞ்சம் தள்ளி இருக்காங்க. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுது, இது மாதிரி எதுவுமே சாப்பிட கொடுக்கல. இருந்தாலும் அவர் வந்தவர் ரொம்ப களைப்பாக வந்ததுனால அதை கொடுக்கும்போதே சொல்லி கொடுக்குது, அம்மா ஐயா இது மாதிரி நீங்கள் ரொம்ப களைப்பாக வந்திருக்கீங்க, ஆனால் நம்ம வீட்டில் இது மாதிரி தள்ளி இருக்கோங்க ஐயா, பார்த்துக்குங்க, அது தகுந்தாப்புல நீங்கள் அதை எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதவே அவர் அவ்வளோ களைப்பில் இருந்தவர் கூட இல்லைப்பா இருக்கட்டும் அப்படின்னு அதை வேணாம்னு சொல்லிட்டு அந்த களைப்போடு அவர் வெளியே வர்றார். அவர் தான் அவர் மேலே வர்ற சாமிக்கு அவர் கொடுக்குற மரியாதை அது மாதிரி இருக்கணுங்க. சாமியாடிகள் நெருப்பு மாதிரி இருக்கணும். யாரும் அதாவதுங்க தவறே செஞ்சாலும் சாமியாடிகள் ஒத்துக்கிறணுங்க. தவறை நீங்கள் ஒரு தவறு தெரியாமல் செய்கிறீங்கன்னா, ஆமாப்பா நான் தவறு செஞ்சேன், இது அதனால் என்ன, அந்த தவறு நான் எப்பயும் செய்ய மாட்டேன், ஏதாவது ஒரு நேரங்களில் செய்வேன், அவ்வளோதான். அதுக்காக வந்து இந்த தவறை வச்சு நீ வந்து என்னைய ரொம்ப ஒரு அப்படியே ரொம்ப சிறுமைப்படுத்துறதெல்லாம் அது நல்லா இல்லை. அதனால் தவறு செஞ்சால் தவறு, ஆமாம் தவறுன்னு ஒத்துக்கிறணும். குற்ற மனசாட்சிக்கு பயந்து, குற்ற உணர்ச்சிக்கு பயந்து இருக்கணுங்க. அதான் எதுலையுமே நேர்மையாக இருக்கணும். அதாவது மடியில் கனம் இருந்தால் தாங்க வழியில் பயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. மடியில் கனமே இருக்கக்கூடாது தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள். அப்படி மடியில் கனம் இருந்துச்சுன்னா நீங்கள் நேர்மையான பாதையில் செல்ல முடியாது. மடியில் கனம் இருந்தா இல்லாமல் இருந்தால் தான் அழகான, ஏப்பா ஏன் மடியில் கனம் இல்லை எனக்கு என்ன அச்சம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து இந்த பதிவில் எல்லாத்துக்கும் சொல்ல ஆசைப்பட்றேன். மறுபடியும் அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலம் அடுத்தவங்க வீட்டில் போய் நீங்கள் சாப்பிட்லாமா, சாமியாடிகள் சாப்பிட்லாம்னா சாப்பிடலாம். ஆனால் உங்கள் மேலே வர்ற தெய்வம் நறுக்கப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் சாப்பிடக்கூடாது. நீங்கள் உங்கள் மேலே வர்ற தெய்வத்தை எந்த அளவுக்கு நீங்கள் துடியாக நீங்கள் வணங்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வணங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை சாமியாடிகளுக்கு சமர்ப்பித்து நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.